Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவாரூர் இடைத்தேர்தல் குறித்து திமுக சார்பாக எந்த வேட்பாளர் அறிவிக்கிறது அப்படின்னு Stalin வந்து தீவிர ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உதயநிதி Stalin ஓட ஃபேன்ஸ்லாம் விருப்ப மனு ஒன்று தயார் பண்ணி அதை சமூக வலைதளங்களையும் வெளியிட்டிருக்காங்க. அது வந்து Stalin பார்வைக்கும் கொண்டு போயிருக்காங்க. உதயநிதி Stalin ஐ திமுகவோட வேட்பாளராக திருவாரூர் தொகுதி இடைத்தேர்தலை அறிவிக்கணும் அப்படின்னு அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்காங்க. ஆனா இந்த விருப்ப மனுவில் பாத்தீங்கன்னா Uthayanithi Stalin வந்து பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி திமுகவோட உறுப்பினராக சேர்ந்த வருடமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இந்த விஷயம் குறித்து நெட்டிசன்களும் திமுகவுக்கு எதிரானவங்களும் வந்து திமுகவை கலாச்சிட்டு வராங்க. நிறைய மீம்ஸும் கிரியேட் பண்ணி போட்டுட்டு வராங்க. Uthayanithi Stalin பிறந்த உடனே கட்சியில வந்து சேர்ந்துட்டாங்களா, பிறந்த குழந்தை எப்படி வந்து திமுக கட்சியில சேர முடியும், களப்பணி ஆற்ற முடியும் அப்படின்னு நெட்டிசன்கள் நிறைய மீம்ஸை வந்து கிரியேட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா Uthayanithi Stalin பிறக்கும் போதே கட்சி கொடியோட கூட பிறந்திருப்பாரு அப்படின்னு இன்னொரு பக்கம் கிண்டல் பண்ணிட்டு வராங்க. இந்த விஷயம் திமுகவினர் மத்தியில மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.